Mylai Thiruvalluvar Tamil Sangam அறிவியல் பூங்கா காலாண்டு இதழின் காணொளி காட்சி.
Mylai Thiruvalluvar Tamil Sangam அறிவியல் பூங்கா காலாண்டு இதழின் காணொளி காட்சி.
வணக்கம். இன்னைக்கு நாம அறிவியல் பூங்கா இதழ்ல வந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஜூலை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதழ் அறுபத்தி ஏழு இது.
ஆமா, இதுல வந்துட்டு டெக்னாலஜியோட பேக் போன் மாதிரி இருக்கிற அருமண் தனிமங்கள்.
அப்புறம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு மருத்துவத்துல எப்படி உதவுதுன்னு.
ம் அதோட நாம பெருசா கண்டுக்காத பூசணி விதையோட நன்மைகள்.
ஆமா, அப்புறம் ஒரு இன்ஸ்பைரிங்கான விஷயம், சயின்ஸ்ல தடைகளை தாண்டி ஜெயிச்ச முதல் இந்திய பெண்மணி பத்தியும் பேச போறோம்.
நிறைய இருக்கு இன்னைக்கு.
இதுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
கடந்த நாற்பது ஆண்டுகளாக அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக போற்றி பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இத்தமிழ்ச்சங்கத்தின் வெளியீடான அறிவியல் பூங்கா இதழ் பன்னாட்டு தரச்சான்று எண் I S S N international standard serial number பெற்றுள்ளது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அறிவியல் பூங்காவின் பதினேழாம் மலரின் அறுபத்தி ஏழாம் இதழின் முன்னட்டையை அலங்கரிப்பது அணுவியல் அறிஞர் ப கோபாலன் அவர்கள் வழங்கியுள்ள அருமண் தனிமங்களின் அருமை எனும் தலைப்பிலான ஆய்வுக் கட்டுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜப்பானிய உலோகவியல் மேதை மாஸ்தியா சாக்காவா கண்டுபிடித்த நியோடிமிய நிலைக்காந்தம் தொழில் உலகையே புரட்டி போட்டுவிட்டது என்றால் அது மிகையாகாது. இதுபோன்று இன்னும் பல அரிய தகவல்களை அள்ளி வழங்கியுள்ளார். அறிவியல் பூங்காவின் உள்ளே அறிவியலின் உச்சம் மிராய். நூலக அறிவியலை அறிந்து கொள்வோமா? சத்தம் போடாதே. பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களில் நிசார் செயற்கைக்கோளின் சிறப்பு என்ன? பூசணி விதைகளும் அதன் பயன்களும். சுற்றமும் வாசனையை பரப்பும் திருநீற்றுப் பச்சிலை. உயிரின் உன்னத உலா தொடர் கட்டுரையாக மேனாள் முதல்வர் பேராசிரியர் முனைவர் செல்வராணி செல்வம் அவர்கள் அரிய தகவல்களை அள்ளி வழங்கியுள்ளார். சிறப்பு நேர்காணல் விஞ்ஞானி we Dillibabu. வில்வம். அறிவியல் துறையில் முதல் இந்திய பிஎச்டி பெண்மணி டாக்டர் கமலா சோஹோனி. மூலிகை வேதியும் வேதியியல் பார்வையும் பாகம் இரண்டு. கல்வியியலில் புவியியல் பெருமிடம். அறிவியல் பூங்கா அறுபத்தி ஆறாம் இதழ் திறனாய்வு. பேசும் பூச்சிக்கொல்லிகள். அறிவியல் நூல் அறிமுகம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே.
சூரிய ஆற்றலில் போட்டோ வோல்டாயிக் செல்களின் பங்கு, நீர் மற்றும் நீரியல் மேலாண்மை குறித்த பல அரிய செய்திகளை மிக எளிய நடையில் தந்துள்ளார் வானிலை விஞ்ஞானி முனைவர் கூவை பாலசுப்ரமணியம் அவர்கள். இது போன்ற இன்னும் பல கட்டுரைகளை பேராசிரியர் முனைவர் முத்துவேலு அவர்கள், முனைவர் வாசுகி கண்ணப்பன் மற்றும் பலர் கவர்ச்சிகரமான தலைப்புகளில் ஆராய்ச்சி கட்டுரைகளை அள்ளி வழங்கியுள்ளனர். இவை அனைத்தும் இன்றைய இளைஞர்களுக்கும் உலகிற்கும் பயனளிக்கும் நோக்கில் உள்ளன. சென்னை Mylai Thiruvalluvar தமிழ்ச்சங்கத்தின் அறிவியல் பூங்கா காலாண்டிதழ், தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம், தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், திருவள்ளுவர் இருக்கையின் பன்னாட்டு திருக்குறள் இணையம் இணைந்து சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவன வளாகத்தில் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் அனைத்து கல்லூரிகள் இளைஞர்களுக்கான பத்தொன்பதாம் அறிவுக்களஞ்சியம் விருது போட்டிகளின் பரிசளிப்பு விழா, அறுபத்தி ஐந்தாம் அறிவியல் பூங்கா வெளியீட்டு விழா மற்றும் பல்வகை விருதுகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழாக்கள் மிகச் சிறப்பாக நடைபெற்றன. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். முப்பெரும் விழா நிகழ்ச்சிகளின் தொகுப்பினை படிப்போர் நெஞ்சில் பதியும் வகையில் அறிவியல் உலாவாக தந்துள்ளார் இதழாசிரியர் கலைமாமணி முனைவர் சேயோன் அவர்கள். பல்வகை வடிவங்களில் அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை அறிவியல் விழிப்புணர்வை வளர்க்கும் நோக்கிலும், அறிவியல் பார்வையை மிகுவிக்கும் போக்கிலும், அறிவியல் நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்றத் தூண்டும் வகையிலும் அள்ளி வழங்கியுள்ளனர் அறிவியல் தொழில்நுட்ப பேராசிரியர்களும் அறிவியல் வல்லுநர்களும். இவை அனைத்தும் பன்முறை படித்து மகிழத்தக்கன, சிந்திக்கத்தக்கன, நடைமுறை வாழ்வில் செயல்படுத்தத்தக்கன. அறிவை வளர்ப்போம், ஆற்றலை பெறுவோம், ஆனந்தமடைவோம். அது நம்மை வளர்ப்பதுடன் நம் தேசத்தையும் வளப்படுத்தும், வலுப்படுத்தும், மேம்படுத்தும்.
அன்பர்களே வணக்கம். அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை எளிய இனிய நடையில் படிப்போர் மனத்தில் பதியச் செய்யும் பன்னாட்டு தரச்சான்று பெற்ற காலாண்டு வண்ண இதழ்தான் அறிவியல் பூங்கா. இதுவரை அறுபத்தி ஐந்து அறிவியல் பூங்கா இதழ்கள் வெளிவந்துள்ளன. பிரபல அறிவியல் எழுத்தாளர் சுஜாதா அவர்களால் ஆனந்த விகடன் வார இதழில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலேயே பாராட்டு பெற்றது அறிவியல் பூங்கா. அறுபது பக்கங்களில் உலாவரும் அறிவியல் பூங்காவை பெற ரூபாய் ஆயிரம் ஆண்டு சந்தா செலுத்தினால் போதும், அறிவியல் பூங்கா வாசகர் ஆகலாம். அறிவியல் பூங்காவை வாசித்தவுடன் அது குறித்த உங்கள் கருத்தை உடன் எழுதி அனுப்புங்கள். அதனை படித்தேன் சுவைத்தேன் பகுதியில் அறிவியல் பூங்காவில் வெளியிட்டு மகிழ்வோம். சிறந்த அறிவியல் திறனாய்விற்கு அறிவியல் மலர், அறிவியல் கதிர், அறிவியல் தளிர், அறிவியல் துளிர், அறிவியல் புதிர் ஆகிய ஐந்து அறிவியல் களஞ்சியம் பரிசுகள் வழங்கப்படும். விண்ணப்பத்தை நிறைவு செய்து கியூஆர் கோடை சொடுக்கி ரூபாய் ஆயிரம் செலுத்தி அறிவியல் பூங்கா வாசகராகுங்களேன், வாசிப்பை நேசியுங்களேன். வாய்ப்புகள் வசப்படும், அறிவியல் தொழில்நுட்ப திறனும் சிறந்தோங்கும்.